வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஐந்து மணி அளவில் இருந்திருக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் வானிலை நிலவரம் எந்த அளவில் இருக்கிறது, மேலும் தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை இருக்கப் போகிறது என்பது பற்றி விரிவாக பேச இருக்கிறோம். புது பார்வையாளராக நம்ம சேனலுக்கு வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக தினமும் உங்களுடைய மொபைலுக்கு வரும். தற்போதைய நிலவரப்படி ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மையம் கொண்டு தற்போது தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் அதீத கனமழை, மிக கனமழை என்கின்ற அளவில் பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆந்திரா மற்றும் ஒடிஷாவுடைய கடற்கரை பகுதிகளில் குறிப்பாக விசாகப்பட்டினம் தொடங்கி ஒடிஷா மாநிலம் பூரி இடைப்பட்ட பகுதிகள் வரை, அந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் வரை சொல்லலாம், அந்த பகுதி வரை தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஒடிஷா மாநிலம், ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் பல்வேறு மத்திய இந்திய பகுதிகளிலும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமான பருவமழை தொடங்க இருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பதினைந்து நாட்கள், பிற்பகுதி பதினைந்து நாட்கள். இந்த முதல் பதினைந்து நாட்களை பொறுத்தவரையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த பதினைந்து நாட்கள் பரவலாக மழையும், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இந்த பதினைந்து நாட்களில் மழை என்பது படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த செப்டம்பர் மாதங்களில் கூடுதல் பரப்பளவில் வருகின்ற அடுத்த ஒரு பதினைந்து நாட்களில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஒன்றிலிருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையும், சில சமயங்களில் இடியுடன் கூடிய மழை பரவலாக பெய்யக்கூடிய வகையில் அடுத்த நான்கு தினங்களிலுமே நிறைய இடங்களில் கனமழை இருக்கிறது. ஆனாலும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலும் இதே போன்ற ஒரு வானிலையே தொடர்ச்சியாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரையில் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதிகளுக்கு மேல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்கு பிறகு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு மேல் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாகவே தென்சீன கடல் பகுதியிலிருந்து நிகழ்வுகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வலுவான நிகழ்வு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் புயலாக மாறுகின்ற அமைப்பில் இன்னும் வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபதாம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு வங்கதேசம், ஒடிஷா அருகே அமைவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
முதல் பதினைந்து நாட்களிலிருந்து இருபது நாட்கள், இந்த செப்டம்பரில் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் கூடுதலாக மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் வட தமிழகம். நம்பர் ஒன் வந்து வட தமிழகம் டெல்டா மாவட்டங்கள். குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் தினசரி மழையாகவே பெய்து கொண்டிருக்கும். தற்போது செப்டம்பர் ஒன்று, இரண்டு, நா மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்திலிருந்து அந்த பதினைந்து நாட்கள், முதல் பதினைந்து நாட்கள் ஆங்காங்கே அங்கங்கே மழை. அதற்கு பிறகு தினசரி பரவலாக மழை. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து அனைத்து வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழை பெய்து கொண்டே இருக்கக்கூடிய நாட்களாக அமையும். செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதிகளுக்கு மேல் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மழை எல்லா இடங்களிலுமே தென் மாவட்டங்களிலும் மத்திய தமிழக மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவுகள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவுகள் என்பது எதிர்பார்க்கலாம். இதில் ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் செப்டம்பர் இருபதாம் தேதிகளுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டிற்கான ஒரு சாதகமான ஒரு நிலையை வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதற்கு இடைப்பட்ட நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென்சீன கடல் பகுதிகளிலிருந்தும் வியட்நாம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்தும் நம்மளுடைய வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு வழக்கம் போல் ஒடிஷா, வங்கதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகளை நோக்கி நகர்ந்து மழையை தொடர்ச்சியாக இன்னும் ஒரு இரண்டிலிருந்து குறைந்தபட்சம் மூன்று சுற்றுகள் வரையிலும் தென்மேற்கு பருவமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது வட இந்திய பகுதிகளில். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த அளவில் நம்ம தமிழ்நாட்டிற்கே அக்டோபர் மாதத்திலேருந்தே இந்த வருஷம் சிறப்பாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போன்று இல்லாமல் இந்த வருஷம் அக்டோபர் முதல் வாரம் முதலே தமிழ்நாட்டில் நல்ல மழை தொடங்கிவிடும். குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்கள், மத்திய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள் என முப்பத்தி எட்டு மாவட்ட தமிழக பகுதிகளிலும் வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்தே சிறப்பான மழை இருக்கிறது. ஆக இந்த முப்பது நாட்கள், இன்றிலிருந்து அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களை வைத்துக்கொள்வோமே, இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது கேட்டிங்கன்னா நன்ற நல்ல மழை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பரவலாக மழை. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. ஆக செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொடங்கக்கூடிய தீவிர மழை செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து மேலும் பரவலாக தீவிரம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செப்டம்பர் இருபதிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையிலும் கூட, அதுக்கு மேலே அக்டோபர் முதல் வாரங்கள் வரையிலுமே சுழற்சி மழை, இடி மழை, பலத்த மழை என்கின்ற அளவில் மழை தினசரி பெய்து கொண்டே இருக்கும். குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இந்த செப்டம்பர் மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாகவே அமைகிறது. அதே போன்று இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் அப்பப்போது தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளை எதிர்பார்க்க முடியும். இனி வரக்கூடிய அடுத்த இரு இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் கர்நாடகாவிலும் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைகிறது. இதன் காரணமாக மீண்டும் தமிழ்நாட்டின் மேற்கு அதாவது மேட்டூர் அணைக்கு வர வேண்டிய நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வெள்ளம் மேட்டூர் அணைக்கு வந்து அந்த மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீர் சுமார் ஒரு ஒரு லட்சம் கனஅடி வீதம் அல்லது ஐம்பதாயிரம், குறைந்தபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே மீண்டும் க நம்மளுடைய மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும். காவிரி ஆற்றிலிருந்து ஒரு எழுபதாயிரத்திலிருந்து ஒரு ஒரு லட்சம் கனஅடி வரையிலும் இனி வரக்கூடிய இந்த மூன்று சுற்று இருக்கிறது. இந்த மூன்று சுற்றுமே மத்திய இந்திய பகுதி. மத்திய இந்திய பகுதிக்கு வரும்போது கர்நாடகாவில் மழை தீவிரமடையும். அதனால் இன்னும் ஒரு ஒரு சுற்று அவர்கள் தீவிரமாக பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மழை வருகின்ற காரணத்தினால மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு காவிரி ஆறுகளில் ஏற்பட்டு தமிழ்நாட்டிலும் மீண்டும் ஒரு ஐம்பதாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ அதனால் பர்டிகுலர்லி இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகள் வட மாவட்டங்களில் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இந்த செப்டம்பர் மாதம் மிக அற்புதமான மா அற்புதமான ஒரு மாதம். அதே நேரம் தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அக்டோபர் முழுவதும் ஒரு சிறப்பான காலகட்டம். அது வட மாவட்டங்கள், அதாவது அக்டோபரை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டங்கள், செப்டம்பர் பொறுத்தவரையில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள். ஸோ பர்டிகுலர்லி ஓவரால் பார்க்கும்போது எல்லா மாவட்டங்களிலுமே மழை இருக்கிறது செப்டம்பரில். ஆனால் அதிகமான மழை பெய்யக்கூடிய பகுதிகளாக இது பார்க்கப்படுகிறது. இந்த வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் தான் நம்பர் ஒன். அதற்கு பிறகு இந்த மாத இறுதியில் தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் சிறப்பான மழை பதிவாகும். அக்டோபரிலும் அந்த மழை தொடர்ச்சியாக பெய்யும். என்னை பொறுத்தவரையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு விவசாய பணிகளை துவக்குங்கள். பருவமழையுடன் இணைப்போம், பருவமழையுடன் இணைந்து விவசாயம் செய்வோம் என்பதை மீண்டும் நான் தெளிவாக உங்களிடம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை நாட்கள் தான். அதனால் இந்த வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மட்டும் அப்போ அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலான இடங்களில் மழை தொடங்கிவிடும். ஆகையின் காரணமாக விவசாய பணிகளை இந்த வரக்கூடிய பதினைந்து நாட்கள் என்னென்ன பணிகள்லாம் இருக்கிறதோ, அலுவலக பணிகள் மற்றும் இதர பணிகள் எதேனும் இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பருவமழை மீண்டும் மீண்டும் சொல்வது என்னென்னா, பருவமழை தொடங்குவதற்கு முன்கூட்டியே தமிழ்நாட்டில் போதும் என்கின்ற சொல்லக்கூடிய அளவிற்கு மழை பெய்துவிடும். பருவமழை வந்த பிறகு அந்த பருவமழை சீராக பெய்யக்கூடிய வகையிலேயே அமையும். சீரான மழை டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் சீராக மழை பெய்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை மாதங்கள். ஆகையினால் இன்னும் ஒரு முப்பது நாட்கள் கழிந்த பிறகு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முடியும் வரை வடகிழக்கு பருவமழை நாட்களாகவே கணக்கிடப்படும். சுமார் தொண்ணூறு நாட்கள். இந்த தொண்ணூறு நாட்கள் தமிழ்நாட்டில் பருவமழையுடன் இணையாத மழை, பருவமழையுடன் இணைந்த மழை. முதல் பதினைந்து நாட்கள் அக்டோபர் முதல் பதினைந்து நாட்கள் பருவமழையில் இணையாத மழை, அதுக்கு பிறகு பருவமழையுடன் இணைந்த மழை. ஆக நம்மளுக்கு இந்த பதினைந்து நாட்கள் முதல் பதினைந்து நாட்கள்லேயே பெரும்பாலான இடங்களில் சுழற்சி மழை அமைந்து நல்ல மழையாக கொடுக்கும். அதனால் நல்ல மழை இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் தெளிவாக குறிப்பிட்டு கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக விட்டு விட்டு தமிழ்நாட்டில் மழை பெய்து கொண்டே இருக்கும். அதனால் மீண்டும் சொல்வது என்னென்னா, இதில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் சிறப்பான மழை சுற்றுகளை இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்கொள்ள வாய்ப்பிருக்கிறது, எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.